Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel series. இப்போ நான் நின்று இருக்கிற இந்த இடம் வந்து Egmore ரயில்வே ஸ்டேஷன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 4:50. இங்கே ஏன் வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து நாகர்கோவிலுக்கு போகிற Vande Bharat ட்ரெயினில் தான் நம்ம பயணிக்க போகிறேன். அதாவது சென்னை Egmore to நாகர்கோவில் இந்த Vande Bharat தில் தான் நான் பயணிக்க போகிறேன். இது 5 மணிக்கு இங்கேருந்து கிளம்புது. வாங்க, இது எந்தெந்த இடத்துலலாம் நின்று போகுதுன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட நீங்களும் ஜேர்னி பண்ணலாம் வாங்க. இப்போ மணி காலை 5, டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் டோர் தான். Train வந்து எக்மோர்லேருந்து கிளம்பிடுச்சு. கிளம்புறப்ப ஸ்லோவாக தான் Train போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து தாம்பரம் தான். சென்னை எக்மோருக்கும் தாம்பரத்துக்கும் இடையிலேயே Train வந்து உங்களுக்கு 110 கிலோமீட்டர் ஸ்பீடில் அவங்க கொஞ்சம் தூரம் தான் சேத்துப்பட்டு போகிற வரைக்கும் ஸ்லோவாக போச்சு. அதுக்கப்புறம் 20 நிமிஷத்தில் நம்ம தாம்பரம் போய் சேரணுனால அதே ஸ்பீடை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்தது தாம்பரம் எத்தனை மணிக்கு அங்கே போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு Train நெருங்குது. இது வந்து விடியற் காலை, அதாவது 5:15 விடியலில் வெறும் வெளிச்சம்தான் தெரியும். நம்ம அதிலேருந்து நம்ம Train அவுட் சைடு வெளியே இதை பார்க்க முடியாது, ஏன்னா இருட்டாக இருக்குது எல்லாமே. இருந்தாலும் நான் அந்த ஸ்டார்டிங் காட்டணும்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்திருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:20. இப்போ தாம்பரத்தில் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு, டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இங்கே 5 நிமிஷம் Train நின்றுருக்குது. அதாவது 5:20க்கு உள்ளே என்ட்ரி ஆச்சு. இப்போ 5:25க்கு Train இங்கேருந்து கிளம்புது. 5 நிமிஷம் தாம்பரத்தில் கொடுத்துருக்காங்க. 2 நிமிஷம் தான் சொல்லுவாங்க, ஆனால் பரவாயில்ல 5 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. நான் இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஸ்டேஷன்லையும் எத்தனை எத்தனை நிமிஷம் இருக்குது ஒரு ஒரு வாட்டி நான் உங்களுக்கு டைமோடு காமிச்சிட்டே வரேன். அடுத்த ஸ்டாப் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விழுப்புரம் தான். விழுப்புரம் எத்தனை மணிக்கு போய் சேருதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:15. இந்த 6:15க்கு Train வந்து மேல்மருவத்தூரை கடந்து போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது விடிஞ்சிக்கிட்டே வருது. சூரியன் நம்ம கண்ணுக்கு தென்படலை, ஏன்னா ஃபுல்லாக மேகமூட்டத்தோடையே ஒரு மழை வர்ற சுச்சுவேஷன்லேயே அந்த கிளைமேட் இருக்குது. சூரியன் நமக்கு தெரியலை, ஆனால் நல்ல பார்க்குறதுக்கு வெளியில் நல்லா அழகாக சீனரிலாம் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. மணி இப்போ காலை 6:35. Train வந்து திண்டிவனம் ஸ்டேஷனை கடந்து போயிட்டுருக்கு.
இப்போது டைம் காலை 6:57. Train வந்து விழுப்புரம் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இங்கே ஸ்டாப் இருக்குது. அதாவது தாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து விழுப்புரம் தான். இங்கே ஸ்டாப் இருக்குது. 6:57க்குள்ளே என்ட்ரி ஆகுது. இது இங்கே எத்தனை நிமிஷம் இருக்கிறத பார்க்கலாம்.
பரவாயில்ல, வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, ஒன்றாவது அது ஆகிட்டே தான் இருக்கும்.
வந்துடுமா?
இப்போது நேரம் வந்து 6:59, 2 நிமிஷம்தான் நின்று இருக்குது.
இந்த கதை மூடிடுச்சு.
டோரெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. Train விழுப்புரத்துலேருந்து இப்போ கிளம்புது. விழுப்புரத்துக்கு அடுத்த ஸ்டாப் திருச்சி. திருச்சியில் எத்தனை மணிக்கு போய் சேர்றதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கோச் வந்து சேர் கார். அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் காரும் இருக்குது. அது பைசா கொஞ்சம் ஜாஸ்தி. அது இப்போ நாம் போகிறது சேர் காரில் தான். S7ல் நாங்கள், அதாவது லாஸ்ட் எண்டில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இது எல்லா வந்தே பாரத்தில் உள்ள மாதிரி கால் வைக்கிற இடம், அதே மாதிரி பாட்டில் போடுறதுக்கு காலுக்கு உள் கீழேயே பாட்டில் போடுற மாதிரி எதிரே வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்துருக்கிற சீட்டுக்கு கீழே வந்து நமக்கு வந்து சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காலையில் நம்ம பயணிக்கிறதுனால சைடில் ஜன்னல் இருக்குது. ஜன்னலில் அதை வெளிச்சம் வெயில் அடிச்சிருந்ததுன்னா அந்த சட்டரை கீழே இருக்கிற மாதிரிலாம் வசதியெல்லாம் கையிலேயே இருக்கலாம். டாய்லெட்டு அது எல்லாமே நான் உங்களுக்கு அதை அந்த கூட காமிச்சிருப்பேன். என்ன இது வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் தான் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உங்களுக்கு வந்து டாய்லெட் இருக்குது. எல்லாமே வழக்கமாக உள்ள எல்லா ட்ரெயின்லையும் இருக்க மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. எங்கள் கோச்சில் அந்த ஸ்க்ரீனில் வந்து அந்த எங்கெங்கே போகுது, எப்போ நிற்க போகுது, எத்தனை எத்தனை ஸ்பீடில் போகுதுன்னு காட்டுவாங்க. அந்த ஸ்க்ரீன் எங்களுக்கு நாங்கள் உட்காந்துருந்துக்கு ஆப்போசிட்டில் உள்ளது ஒர்க் ஆகல. மற்றபடி உங்களுக்கு வந்து ஃபுட்ஸ் சர்வீஸ் இங்கே கிடையாது. காலையில் இது போகிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நாம் வந்து வீட்டிலையே டிஃபன் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஆனால் வராங்க, தாம்பரம் தாண்டின உடனே உங்களுக்கு காஃபி டீ எல்லாமே கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. காஃபி டீ பிஸ்கெட் எல்லாம் கொண்டு வராங்க, வாட்ரு கொண்டு வராங்க. வாட்ரு கூட நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். வழக்கமாக உள்ளதில் நமக்கு ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த ட்ரெயினை பொறுத்தவரை இது வந்து ஸ்பெஷல் train அப்படின்னனால இந்த ஸ்பெஷலிட்டிலாம் நமக்கு கிடையாது. வருங்காலத்தில், அதாவது சில மாதங்கள்லேயோ சில வாரங்கள்லேயோ வந்து ரெகுலர் சர்வீஸாக மாறுற நேரம் நமக்கு ஃபுட்டெல்லாம் சேர்த்து நமக்கு டிக்கெட் போடுவாங்க. இப்போ சேர் காரில் வந்து 1600 ரூபா இப்போ டிக்கெட்.
கடையெல்லாம் அனுப்பிச்சுட்டாங்க.
அது இட்லி கொண்டு வந்தாங்க. இட்லி, பொங்கல், வடை, பூரி எல்லாமே கொண்டு வந்தாங்க. அது நம்ம வாங்கி சாப்பிட்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் கொண்டு வந்ததே நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து டிஃபன் கொண்டு வரல, இங்கே தான் இட்லி வாங்கி சாப்பிட்டேன். 3 இட்லி ஒரு வடை இருந்தது. அது வந்து 50 ரூபா.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:39. Train வந்து விருதாச்சலம் ஸ்டேஷனை கடந்து போயிட்டுருக்கு. இது விருதாச்சலம், லால்குடி, அதே போல் திருச்சி டவுன், இந்த ஸ்டேஷனெல்லாம் பாஸ் ஆகி தான் உங்களுக்கு வந்து திருச்சி ஜங்ஷனுக்கு வரும். திருச்சி ஜங்ஷனுக்கு இது எத்தனை மணிக்கு போய் சேருன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ Train வந்து பொன்மலை ஸ்டேஷனை கடந்து போயிட்டுருக்கு. அடுத்ததாக வர்றது நமக்கு திருச்சி ஜங்ஷன். இப்போது டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை 9:01. Train வந்து திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இங்கே எத்தனை நிமிஷம் ஹால்ட்டுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9:06. டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு, Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 5 நிமிஷம் திருச்சியில் நின்றுருக்காங்க. தாம்பரத்துலேயும் 5 நிமிஷம் டைம் எடுத்துருந்தாங்க. இப்போ திருச்சிலேயும் 5 நிமிஷம் டைம் எடுத்திருக்காங்க. இப்போ Train ஸ்பீடு எடுத்தாச்சு. அடுத்தது எந்த ஸ்டேஷன்றது பார்ப்போம். அடுத்த ஸ்டேஷன் வந்து நமக்கு திண்டுக்கல். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:05.
வாங்கி சாப்பிட்றோம், இங்கேயே வாங்கி சாப்பிட்றோம். நல்லா தான் இருக்குது.
Train வந்து திண்டுக்கல் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இங்கே எத்தனை நிமிஷம் நிற்கிதுன்றதை பார்ப்போம்.
இது வந்து இப்போ தான் வருது.
திண்டுக்கல் ஏன் ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் இறங்குனா நாம் வந்து கொடைக்கானல் போகலாம்.
ம்.
கொடை ரோட்டில் தான் முன்னாடி ஸ்டாப் இருந்தது. ஆனால் திண்டுக்கல்ல இப்போ திண்டுக்கல்லேருந்து கொடைக்கானல் போகிறது பக்கத்துனால உங்களுக்கு திண்டுக்கல்ல Train ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது திருநெல்வேலி.
மதுரைக்கு முந்தின ஸ்டாப் திண்டுக்கல்.
ஆமாம், இப்போ இல்லை, மதுரைக்கு அப்புறமா திருநெல்வேலி தான் நிற்கும்.
இங்கே இறங்கி கொடைக்கானலுக்கு போகிறவங்க வசதியாக இங்கே Train இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது அதுக்கு முன்னாடி வந்தது தான் திருநெல்வேலி. அது
இப்போது டைம் 10:08, அதாவது 3 நிமிஷம் இங்கே ஹால்ட்டு. திண்டுக்கல்ல 3 நிமிஷம் ஹால்ட் பண்ணியிருக்காங்க. டோர் க்ளோஸ் ஆயாச்சு, Train மூவ் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மதுரை தான். அது எத்தனை மணிக்கு போய் சேருன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ Train வந்து மதுரையை நெருங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம போன Vande Bharat Train வந்து வைகை ஆற்றுக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த வைகை ஆற்று கடந்த உடனே நமக்கு வந்து மதுரை ஸ்டேஷன் வந்துடும். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:50. 10:50க்கு மதுரை ஜங்ஷனுக்குள்ளே Train என்ட்ரி ஆகுது. இங்கே எத்தனை நிமிஷம் நிற்கலான்றதை நம்ம பார்ப்போம். இங்கேயும் நிறைய பேர் இறங்குவாங்க. திருச்சியில் இறங்குற மாதிரி இங்கேயும் நிறைய பேர் இறங்குவாங்க. இங்கே எத்தனை டைம் எவ்வளோ நிமிஷம் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10:55. 5 நிமிஷம் இங்கே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு, train மூவ் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து நமக்கு வந்து கோவில்பட்டி. அது எத்தனை மணிக்கு கோவில்பட்டி போய் சேருன்றது நம்ம பார்க்கலாம். இப்போ train வந்து நல்ல ஸ்பீடாக போயிட்டு இருக்குது. மணி வந்து 11:45லாம் தாண்டி போயிட்டுருக்கு. மதுரைக்கும் கோவில்பட்டிக்கு இடையில உங்களுக்கு விருதுநகர், சாத்தூர் எல்லாமே இது கிராஸ் ஆகி போய்கிட்டே இருக்குது, அதாவது பாஸ் ஆகிட்டுருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து நமக்கு வந்து கோவில்பட்டி தான். கோவில்பட்டியில் ஏன் ஸ்டாப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரைக்கு அடுத்தது மக்கள் நிறைய இறங்கி போகிற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி. இங்கே இறங்குனா சிவகாசி போகலாம், அதே மாதிரி சாத்தூர், அது பக்கத்தில் இருக்கிற ஏரியாங்களுக்கு போகிறதுக்கு இங்கே இறங்குனா அவங்க அங்கே போயிடலாம். தூத்துக்குடிக்கு போகிறவங்க கூட இங்கே இறங்கி கூட இங்கேருந்து இப்போ தூத்துக்குடிக்கு போகிற மாதிரி இருக்குது. பஸ் இருக்குது, மற்றபடி எல்லாம் இருக்குது. அதனால் இது கோயில்பட்டிலே இந்த சென்டராக இதை கொடுத்துருக்காங்க. கோயில்பட்டியில் இறங்குறப்போ இதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாமே ஒரு வியாபார ஸ்தலங்கள் தான் இங்கே இருக்கிறது. திருச்சி, அதாவது சாத்தூர், சிவகாசி, விருதுநகர் எல்லாமே வந்து வியாபார ஸ்தலம் தான். அதனால தான் இங்கே கோயில்பட்டியில் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இப்போ கோயில்பட்டிக்கு எத்தனை மணிக்கு போய் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 11:52. இப்போ train வந்து கோயில்பட்டி ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. இங்கே எத்தனை நிமிஷம் நிற்கின்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:53. அதாவது கோயில்பட்டியில் train வந்து ஒரு நிமிஷம்தான் நின்று இருக்குது. ஏன்னா இங்கே மக்கள் இறங்குறது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் ஒரு நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. Train கிளம்பியாச்சு, டோர் க்ளோஸ் ஆகி train கிளம்பிடுச்சு. அடுத்ததாக நம்ம வர ஸ்டேஷன் வந்து நமக்கு திருநெல்வேலி. அது எத்தனை மணிக்கு போய் சேருன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ train வந்து திருநெல்வேலியை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா அதே மெட்ராஸில் என்ன கிளைமேட்டில் எப்படி மேகமூட்டத்தோடு இருந்தோ அதே போல் தான் எல்லா இடத்துலையும் இதே தான் இருந்தது. எங்கேயுமே வெளிச்சம், சூரியன் வெளில வரவே இல்லை. இருந்தாலும் பார்க்கறதுக்கு இயற்கை அழகை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 12:15. இன்னொரு 5-10 நிமிஷத்தில் திருநெல்வேலி ஸ்டேஷன் வந்துடும். நல்ல ஸ்பீடாக தான் train போயிட்டு இருக்குது.
இப்போ திருநெல்வேலியிலேருந்து train ஸ்டார்ட் ஆகி தாமிரபரணி ஆற்று மேலே போய்கிட்டு இருக்குது. இது வந்து வற்றாத ஒரு ஜீவ நதி தான். இது எப்போ பார்த்தாலும் தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய போகலனாலும் தண்ணி தாமிரபரணி ஆற்றுல போய்கிட்டே தான் இருக்கும். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. Train வந்து திருநெல்வேலிக்கும் நாகர்கோவிலுக்கும் இடையில நிறைய ஸ்டாப்புங்களை பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. அதாவது வள்ளியூர், நாங்குநேரி, பணகுடி, ஆரல்வாய்மொழி, தோவாளை இதெல்லாம் தாண்டி தான் நாகர்கோவிலுக்கு train போகுது. இப்போ ஒன்று ஒன்றா பாஸ் ஆகிட்டு வந்து train போய்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்தது நாகர்கோவிலுக்கு எத்தனை மணிக்கு போய் சேருன்றதை நம்ம பார்ப்போம். அதான் நம்ம கடைசி ஸ்டாப்பிங் நாகர்கோவில் தான். அது வரைக்கும் இந்த திருநெல்வேலி நாகர்கோவிலுக்கு இடையில இருக்கிற அந்த பச்சை பசேல் அழகாக நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வாங்க. நானும் அதை உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். இந்த Vande Bharat train வந்து ஃபஸ்ட்டு ஒரு சர்வீஸ் தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 4 நாட்கள் அதை விட்டுட்டு இருக்காங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இப்போ நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு train வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. மக்கள் வந்து திருச்சியில் இறங்குறாங்க. திருச்சியில் இறங்குனாலும் அதே சீட்டு வந்து திருச்சியில் ஃபுல்லப் ஆயிடுச்சு. அதே மாதிரி திண்டுக்கல்லில் இறங்குறாங்க. திண்டுக்கல்லில் இறங்குறப்பவும் உங்களுக்கு வந்து இறங்குறாங்க, ஆனால் train ஃபுல்லாகிடுது. எல்லா ஸ்டேஷன்லையும் மதுரை வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் ஃபுல்லாகி ஆள் இறங்குறது ஏறுறது மாதிரி இருந்தது. திருநெல்வேலியில் கொஞ்சம் பேர் தான் ஏறினாங்க. ஆனால் train வந்து நாகர்கோவில் வரைக்கும் ஜனங்கள் ஃபுல்லாக தான் வந்தாங்க. Train ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. இது வந்து பகல் நேரத்தில் போகிறதுனால ஒரு 7, 7:30 மணி நேரத்தில் நம்ம வந்து காலையில் 5 மணிக்கு கிளம்புனோம்னா ஒரு 1, 1:30 மணிக்கெல்லாம் நம்ம வந்து நாகர்கோவில் போய் சேர்ந்துடலாம். இது பயணிக்கிறப்பவே நமக்கே ஒரு அதிசயமாக தான் தோணுச்சு. ஏன்னா அந்த ட்ரெயினில் ஏறினா தான் காலையில் வந்து ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுது. ஏன்னா விடிய காலம் எந்த வசதியுமே கிடையாது. எலக்ட்ரிக் train கிடையாது, மெட்ரோ train கிடையாது. நம்ம வரணுன்னா ஒன்லி ஆட்டோவில் வரணும், கால் டாக்ஸியில் வரணும். சொந்த கார் இருக்கிறவங்க சொந்த காரில் வருவாங்க, பைக்கில் நம்ம வர முடியாது. அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஏறுறாங்க. தாம்பரத்துலேருந்து ஏறுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் தாம்பரத்துலேருந்து ஏறாங்க. இப்போ நம்ம மவுண்ட் ஸ்டேஷன்லேருந்து தாம்பரம் போனாலும் பீச்சு டு தாம்பரம் போகிற ட்ரெயினை நம்ம பிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து தாம்பரம் போயிடலாம். அதே நேரம் சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்தோ இல்லை பழவந்தாங்கல் இந்த சைட்லேருந்து ஏறினாலும் Egmore போகிறதுக்கு அந்த டைமில் ஃபஸ்ட்டு ட்ரெயினில் போக முடியாது. ஏன்னா இங்கே 5 மணிக்கு இது ஸ்டார்ட் ஆகிடும். இது 5 4:40க்கு தான், 4:50க்கு தான் அவங்களுக்கு வந்து எக்மோருக்கு போகும். அதனால் தாம்பரத்தில் மக்கள் நிறைய பேர் ஏறினாங்க. பெஸ்ட்டு Egmore வசதி உள்ளவங்க எக்மோரில் போகலாம். இல்லை அந்த இதுக்கு இடப்பட்ட தூரத்தில் இருக்கிறவங்க தாம்பரத்தில் வந்து ஏறுறது. இந்த டைமுக்கு 5:20க்கு வந்துடுது. ஏன்னா 5 மணிக்கு அங்கே ஏறுறதுக்கு அந்த டைமுக்கு கால்குலேஷன் 5:20க்கு தாம்பரத்துலேருந்து ஏறலாம். அதனால் எங்களுக்கு தாம்பரத்துக்கு போகலாம். ஆனால் நான் வந்து தொடக்கத்துலேருந்தே வீடியோ பதிவு பண்ணதுனால நான் உங்களுக்கு எக்மோர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியம் 1:40. Train வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. 1:35க்கே வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி அது என்ட்ரி ஆயாச்சு. ஸ்லோவாக போயிட்டே இருக்குது. மூணாவது பிளாட்ஃபாரத்தில் தான் போகுது. அது வழக்கமாக ப்ளஸ் பிளாட்ஃபார்மில் நிற்கும். இது வந்து ஸ்டேனால இங்கே நின்று இப்படியே கிளம்பி போகிறதுனால அவங்க வந்து அங்கே நேரம் வேறு Train வந்து போயிருக்குமா இருக்கும். அதனால் மூணாவது பிளாட்ஃபாரத்தில் நிப்பாட்டுறாங்க. இது உடனே இது கிளம்பிடும். இப்போ 1:40க்குள்ளே என்ட்ரி ஆனோடனே இது வந்து அடுத்த 2 மணிக்கா 2 அது எந்த டைம் தெரியல, அது அந்த உடனே இது கிளம்புது. இது
என்ன நேயர்களே, சென்னை to நாகர்கோவில் Vande Bharat ரயிலில் நம்ம பயணம் செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மிக நீளமான ஒரு ரயில் பயணம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.